Hi, welcome to Car Express. எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. எதுக்கு நன்றி சொல்றேன்னு பாக்குறீங்களா? நான் இந்த அளவுக்கு வந்தது காரணமே நீங்க தானங்க. ஸோ நன்றி மட்டும் சொன்னா போதாது இல்லையா? நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ரேட் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் அந்த குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்க மாதிரி நம்ம வண்டி இருக்குங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 50,000த்துல இருந்து எல்லா பட்ஜெட்டுமே நம்மகிட்ட கார் இருக்குங்க. அது நீங்க செக் பண்ணி வண்டி எடுத்துக்க முடியும். நம்மளோட வண்டி வாங்கணும் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் ஒன் டைம் விசிட் பண்ணி பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னா Tiruppur to Avaniyapuram road, Pamanar bus stop, Thiyagaraja school of management அப்படியே ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். கார் வாங்க நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் நம்ம அடிக்கடி ஆஃபர் போற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.